இப்போ லைக்காக்கு வந்து ஈழத்தில் ஒரு சினிமாவை உருவாக்குறது, tamil படங்களை பிஸ்னஸ் ரீதியாக கொண்டு வரதுன்றது இப்படின்ற விஷயம்.
ம்.
இவன் இவன் வேலைக்காரனா இல்லையானா அவன் பண்ணுறதை பார்த்தா தெரியும் தானே.
ஆ.
இப்போ நான் சொல்கிறது வந்து ஃபியூச்சரில் படம் கொண்டு போய் போட போகிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த படம் எனக்கு பண்ணக்கூடிய மாதிரியெல்லாம் கதைக்கிறாங்க. எனக்கு வந்து இப்போ இந்த படம் mission jaffna பொறுத்த வரைக்கும் எனக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க தான் மெயினாக பார்க்கணும் அப்படின்றது இருந்து நான் எடுக்கும்போது.
ம். ஓகே. ஸோ எடிட்டர் நீங்கள் தான்.
ம்
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ் எதுவும் தேவைப்பட்டுக்கான்னு தேவைப்பட்டுச்சா?
இல்லை இருக்கு.
ஓகே. அப்போ அதையும் அடுத்தது பொதுவாகவே கல முந்தி காலத்தில் வந்து கலர் கரெக்ஷன் அந்த மாதிரி விஷயம் பண்ணணும்னாலே இந்தியாவுக்கு அனுப்பி தான் பண்ணணுன்ற மாதிரி, ஏதாவது ஷார்ட் ஃபிலிம்ஸ் இல்லாட்டியும் பொதுவாக ஃபீச்சர் ஃபிலிம்ஸ்.
ஓ ஓ ம் ம்
இப்போ srilankaல அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியுமா?
ம்
அது அந்த அந்த ப்ரோசஸ் எப்படி, அந்த விஷயங்கள் கொஞ்சம் டைம், காஸ்ட், ப்ரோசஸ், ஆட்கள், குவாலிட்டி குவாலிட்டி
ம் டைம் இப்போ வந்து இங்கே நல்லா பண்ணக்கூடிய இப்போ இதில் mission jaffnaல பண்ணவர் வந்து ஆள் இந்தியாவில் ஒர்க் பண்ணிட்டு வந்த ஒரு ஆள் தான், தனுசன் செல்வராஜ் அப்படின்னு மல்லாவில தான் இருக்கார் அவர், வன்னியில்.
ஆ ஓகே. ஆஹா ஓகே.
அப்போ ஆள் இது இது சம்மந்தமாக ஃபுல்லாக நாலேஜ் எடுத்துட்டு இங்கே வந்து இப்போ படங்கள், ஷார்ட் ஃபிலிம்கள் நிறைய இங்கே இருந்து இப்போ அவர் இந்தியாவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இந்தியாவில் படங்கள் ஷார்ட் ஃபிலிம்ஸ். ஆ ஓகே.
டிசைனிங் சைடு அதுகள் கலர் பண்ணுறதுக்கோ
இப்போ இந்த mission jaffna எந்த இடத்துல உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு?
இது சிஜியா.
ஆ
சிஜி வந்து இப்போ நீங்கள் ஃபோனில் நாங்கள் பார்க்குறோமே, ஃபோன் வச்சு பார்க்குறது, YouTube comment section live, அது இது மற்றது மேப்பில் சரியாக அவற்றை அந்த மேடை பிளான் பண்ணுறது, அங்கே ஓடி வர்றது எல்லாமே சிஜி தான்.
ஓகே. ஆ right right ஓகே. ஆ ஆ ம். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் படங்கள் காட்டுற ஒரு தியேட்டர்ல எங்களுடைய படத்தையும் காண்பிக்கணுமா இருந்தா என்ன செய்யணும், செய்யக்கூடாது?
ஆ என்ன செய்யணும்னா முதல்ல நீங்கள் படம் கதையாக எழுதினதுக்கப்புறம் வந்து ஆர்டிஸ்டோட அக்ரிமெண்ட் எல்லாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு film கார்பரேஷனில் வந்து டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ஆ ஓகே
எந்தெந்த லொக்கேஷனில் ஷூட் பண்ண போகிறோம்னா அதுக்கு பர்மிஷன் எடுக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஓகே. அதெல்லாம் படம் நீங்க ஷூட் போகிறதுக்கு முதலே செய்ய வேண்டிய விஷயம்.
அதுதான் ப்ராசஸ். இப்படி தான் ஆரம்பிக்கும். நம்ம தியேட்டர் கொண்டு வரதுன்னா இங்கேருந்து இது ம் இல்லாட்டி பின்ன கஷ்டப்படுவோம் நம்ம.
ஆ முதல்ல இதெல்லாம் செய்திருந்தா தான் அப்புறம் கடைசியில இதுல. ஆ
அப்போ டைட்டில் அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பர்மிஷன்லாம் எடுத்துட்டோம்னா ஷூட் பண்ணுறதுலாம் ஈஸி எங்களுக்கு.
ம்
அப்போ அந்த ப்ராசஸ் அப்படியே நடந்து நம்மளோட போஸ்டெல்லாம் முடிஞ்சு கடைசியில் இப்போ ரிலீஸுக்கு வரப்போ என்ன பண்ணணும்னா சென்சார் போர்டுக்கு திரும்ப வரணும் நம்ம
ஓகே.
கொண்டு வந்து.
இப்போ film கார்பரேஷன் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு வந்து உங்களோட பே படத்தினுடைய பேர், லொகேஷன்ஸ், வேற என்ன?
ஆ அதுக்கு என்னென்ன தேவை, அது நான் தனியாக ஒரு வீடியோ போடுறதுக்கு வச்சேன். என்னென்னா இப்போ film கார்பரேஷனில் நாம ரெஜிஸ்டர் பண்ணுறோம்னா ஒரு லோயர் எங்களோட இதுகள் டாக்குமெண்ட்லாம் உறுதிப்படுத்தணும், எங்கள்கிட்ட கம்பெனி இருக்கணும், படத்தோட பேர் இருக்கணும், கதை சுருக்கம் இருக்கணும், ஆர்டிஸ்டோட அக்ரிமெண்ட்லாம் இருக்கணும். அது ஒரு பெரிய ப்ராசஸ் ஒன்று.
ஓகே. ஆ ஓகே.
அது இதுதான் டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நம்ம சென்சார் போர்டு கொண்டு வரும்போது இந்த டைட்டில் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோமா அப்படின்றது வரும்.
ஆ ஓகே.
சென்சாருக்கு நாங்கள் படம் கொண்டு வரோன்னா முதல்ல நான் எல்லாம் இருக்கணும், படம் ஒன்று இப்படி பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
முதல்ல டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஓகே.
இல்லாட்டி அந்த ப்ராசஸ் முதல்ல இருந்து பண்ணணும்.
ம். ஸோ சென்சார் போர்டுக்கு முதல்ல நாங்கள் அப்ளை பண்ண எப்படி நாங்கள் படம் எடுத்திருக்கோம்னு சொல்லி அனு முதலே அனுப்புறத அது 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 எப்படி கொஞ்சம் டீட்டெயில்டாக.
சென்சார் சென்சாருக்கு நாம கொடுக்கணும். சென்சார் வந்து இப்போ ரெண்டு விதமாக சென்சார் கொடுக்குறாங்க. ஒரு படத்துக்கு மூன்று நாளைக்கு மட்டும் அவங்களுக்கு சென்சார் எடுக்கலாம். ஒரு இடத்துல நான் மூன்று நாள் மட்டும்தான் படம் போடுறேன், அது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டி சென்சார் எடுக்கிறது.
ஆ ஆ ஓகே.
படத்தை நம்ம பென்ட்ரைவ்ல போட்டு கொடுத்தோம்னா அவங்க சென்சார் போர்டில் பார்த்துட்டு நான் த்ரீ டேஸ் சென்சார் தருவாங்க. நான் வந்து ரிக்வஸ்ட் லெட்டரோட கொடுக்கணும், இப்படி இப்படி நான் இங்கே போட போகிறேன் அப்படின்றது.
எந்த தியேட்டரில் போட போறீங்கன்றது மட்டும்.
ம் என்ன டைம் முதற்கொண்டு எந்த தியேட்டர் முதல்
அப்ப அப்படியா இருந்தா முதல்ல நீங்க தியேட்டர் பேசிட்டு தான் சென்சருக்கு அனுப்பணும்.
ம் அனுப்பணும்.
அதாவது ஒத்துக்கொண்டா தான் அந்த உங்களுக்கு கிடைச்ச பிறகு.
ம் அதுக்கு வந்து நீங்கள் ஃபிஃப்டீன் தௌசண்ட் பே பண்ணணும், ஒரு தியேட்டர் புக் பண்ணணும், சென்சார் போர்டில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு போய் படத்தை காட்டணும்.
ஓகே. ஆ ஓகே இருக்கு.
அப்படி ஒரு ப்ராசஸ் இருக்குது.
ஓகே
அதெல்லாம் முடிச்சு தான் அவங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் தருவாங்க.
ஓகே.
அது அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே வேணாலும் படத்தை போடலாம்.
படத்தை போட்டுக்கலாம். ஓகே.
இப்போ நான் எடுத்தது வந்து அந்த சென்சார் இல்லை.
ஆ
என்ன நான் த்ரீ டேஸ் என்ன நான் இத்தனை நாள் தான் போட போகிறேன் இங்கே.
ஜஸ்ட் ஒரு த்ரீ டேஸ். அப்போ அதுக்கு தான் அந்த பென் டிரைவ் கொடுத்தா போதும்.
ம் பென்ட்ரைவெல்லாம் கொண்டு போய் நம்ம படத்தை கொடுத்துட்டு ரிக்வஸ்ட் லெட்டர் ஒன்று கொடுத்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணோன்னா அவங்க வந்து இது பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
பார்த்துட்டு எங்களுக்கு சென்சார் தருவாங்க. இந்த த்ரீ டேஸுக்கு மட்டும் தருவாங்க.
ரைட்.
அது வந்து லிமிட்டட் ஆடியன்ஸ்னு வரும். அப்படின்னா நம்ம அந்த மூணு நாள் வர மக்களுக்காக மட்டும்தான் போடலாம், பப்ளிக் ஷோவாக செய்யலாது.
என்னென்ன விஷயங்கள் கவனமா இருக்கணும்? அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்ச மெயினான விஷயங்களும் இருக்கும், அது இல்லாம இதை கூட பாக்குறாங்களா அப்படின்ற மாதிரியான என்னென்ன விஷயம் சென்சார்?
சென்சார் இல்லையா? சென்சார்ல வந்து இப்போ எனக்கு எந்த இஷ்யூவும் வரல. நான் வந்து காட்சி இங்க வந்து இப்போ நம்ம சொல்ற பேசுற அரசியல் இருக்கு தானே, அதை ரொம்ப காட்சிப்படுத்தி உங்களுக்கு திணிக்க முயல்றோம் அப்படின்ற பட்சத்துல அதை பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ஓகே
இப்போ நான் வந்து லைட்டா பேசிட்டு போற விஷயம் அதுக்குள்ள அர்த்தம் இருக்கு, அது உண்மைதான் அப்படின்னு நான் அவங்கள அக்செப்ட் பண்ண வைக்கிறது வேற.
ஓகே.
சென்சார் போர்டில் ஒரு நாலஞ்சு பேர் வருவாங்க நீங்கள் படம் பார்க்கறதுக்கு. அதில் ஒரு ஆள் tamil இருப்பார், மற்ற ஃபுல்லாக நீங்கள் சப்டைட்டில் பண்ணி தான் படம் கொடுக்கணும்.
ஓகே. ஆ ரைட். அப்போ நீங்கள் பென் டிரைவ்ல கொடுக்கும்போதும் சப் கட்டாயம் சப்டைட்டில்ஸோட தான் கொடுக்கணும்.
சப்டைட்டில் பண்ணி தான்
அதை வச்சு தான் அவங்க புரிஞ்சு கொள்றாங்க.
புரிஞ்சு கொண்டுறாங்க.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நீங்க படத்துல tamil மொழியில எதுவுமே இல்லாட்டியும், பிரச்சனைக்குரிய விஷயங்கள் எதுவும் இல்லாட்டியும், நீங்க அதுக்கு ஆங்கிலத்துல போடுற சப்டைட்டில் பிழை இருந்தா கூட அதை வச்சு அவங்க பதி படத்தை மதிப்பிடுறதுனால சிக்கல் வர்றதுக்கு சான்சஸ்.
ம்
ஒரு தியேட்டரில் காண்பிக்க வேணுமா இருந்தா, இப்போ யாழ்ப்பாணமா இருக்கலாம் அல்லது கொழும்பா இருக்கலாம், பெரும்பான்மை அல்லது கிழக்குன்னு சொல்லுவோம், அதாவது தமிழர்கள் பெரும்பான்மை இருக்கிற ஒரு பகுதியில தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆகணுமா இருந்தா நேரடியா போய் தியேட்டர் ஓனர் மேனேஜரை சந்திச்சு கேட்டு அவங்க ஓகே என்ன அது அதுக்கு அதுல அது
ம் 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 அது அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. இப்போ நான் வந்து தியேட்டருக்கு நான் படம் போடணும்னா முனிசிபலில் பர்மிஷன், நான் டிக்கெட் வித் ஃப்ரீ ஷோ போட போகிறேன்னா பிரச்சனை இல்லை.
ஆ ரைட் ஓகே ஓகே. ஆ அதையும் சொன்னீங்கன்னா நீங்க அதாவது இப்ப நீங்க மல்லாவில பெர்மிஷன் எடுக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
மல்லாவி வந்து இப்போ ஒரு தியேட்டர் இல்லாத ஊர், அங்கே நாங்கள் தான் ஸ்க்ரீன் பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
புரியுதா? நான் தான் தியேட்டர்காரன் எல்லாம் அப்படின்ற மாதிரி.
ம், ம். ம், ம்.
அப்போ நான் என்னோட படம் சம்மந்தமாக எனக்கு சென்சார் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டிக்கெட்டை வச்சு நான் எங்கள் ஏஜி ஆஃபீஸில் அறிவிச்சுட்டு நான் செய்யலாம், எந்த இஷ்யூவும் இல்லை.
ஓகே. ம்.
ஆனால் இப்போ யாழ்ப்பாணம் மாதிரி ஒரு இடத்துல வந்து நான் தியேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறேன்னா தியேட்டரில் பெர்மிஷன் எடுக்கணும், தியேட்டர்ல இருந்து நான் டிக்கெட் பண்ண போகிறேன்னா போய் முனிசி முனிசிபலில் பெர்மிஷன் எடுக்கணும், முனிசிபலில் பெர்மிஷன் எடுக்கிறதுக்கு வந்து டிக்கெட் டேக்ஸ் ஃப்ரீ வேணும், அங்கே டேக்ஸ் இருக்குது பன்னெண்டு வீதம் ஒரு டிக்கெட்டுக்கு.
ம். Okay, okay, okay.
அப்போது அங்கே டேக்ஸ் ஃப்ரீ வேணும்னா கவர்னர் கிட்ட போகணும்.
ஓகே. ம்ஹ்ம்.
அப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு தான் தியேட்டருக்கு நான் முனிசிபல்ல இருந்து தியேட்டருக்கு அனுமதி கொண்டு வரணும்.
ஆ.
என்னோட இது இது பண்ணிட்டாங்க, டிக்கெட்டுக்கு சேல் பண்ணி தந்தால் தான் தியேட்டரில் படம் ஓடும்.
படத்த பார்க்கட்டும். ஓகே.
தியேட்டர் அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தியேட்டர்ல இருந்து ஒரு லெட்டர் தருவாங்க, இந்த டேட்டில் இவங்க அலோகேட் பண்ணியிருக்காங்க, இந்த டைம் இவங்க இந்த டைம் படம் போட போகிறாங்க. நான் அந்த லெட்டரை கொண்டு முனிசிபலுக்கு போகணும்.
ம்ஹ்ம்.
போயிட்டு தான் டிக்கெட்டையும் இது பண்ணி அவங்க முனிசிபலுக்கு போகிறதுக்கு நான் வந்து சென்சார் எடுத்திருக்கணும், டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும், எல்லாம் லீகலாக என்னோட கம்பெனி லீகல் டாக்குமெண்ட் வேணும், எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே சப்மிட் பண்ணணும்.
ம்ஹ்ம். எல்லாத்தையும் கொண்டு கான்ப ஓகே.
பண்ணால் தான் எனக்கு தியேட்டரில் ஓடுறது சீல் குத்தி டிக்கெட் தருவாங்க.
Okay, okay.
ஆனால் அங்கே பன்னெண்டு வீதம் வட்டி கட்டணும்.
ஓகே. ம்.
இப்போ நூறுரூவாய்க்கு பன்னெண்டு ரூபான்னா நான் ஒரு ஐநூறுரூவா டிக்கெட் போடுறேன்னா போயிடும்.
ஆ. ம், ம்.
அப்போ டேக்ஸ் ஃப்ரீ இது பண்ணணும்னு நம்ம கவர்னர் கிட்ட போகணும். இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. தியேட்டரில் வந்து நம்ம போய் நேரடியாக எந்த தியேட்டரில் நான் படம் ஓடணும் நேரடியாக போய் கதைச்சு அவங்க டிஸ்கஸ் பண்ணி செய்யலாம்.
கி- கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இப்ப நீங்க இது படம் எடுத்திருக்கிறீங்க, கேட்குறீங்க, உங்களுக்கு ஒரு ஷோ தரையிலுமா அல்லது ரெண்டு அந்த அந்த
ம் அவங்க இப்போ என்னன்னா, இப்போ நான் ஒரு மூன்று ஹவர் படம் எடுத்திருக்கேன்.
ஆ.
தியேட்டர் வந்து அதுவும் தியேட்டர் வந்து நீங்க அப்படி யோசிக்காதீங்க, தியேட்டர்காரங்க ஃப்ரீயா தர மாட்டாங்க உங்களுக்கு.
இல்ல, அதுதான் கேட்கிறேன். அவங்க என்ன நிபந்தனைகள் வச்சிருப்பாங்க?
அவங்களுக்கு காசு கொடுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஒரு ஹவர் படம் ஒன்றரை ஹவர் படம் போடுறேன்னா நான் நாற்பத்தாயிரம் ரூபாய் பே பண்ணணும்.
ஒன்றரை மணி நேரம் அவங்களோட ஷோ ஆட்கள் வந்து இது பா- பார்க்கணுமா?
நாற்பத்தாயிரம் ரூபா நான் தியேட்டருக்கு கொடுக்கணும்
ஓகே, ஓகே. இது வந்து எல்லா தியேட்டர்லயும் இதே ப்ரோசஸ் தான்.
எல்லா தியேட்டர்லையும்.
ஓகே.
அதனால அவங்க அவங்க காசுக்காக தானே அது அவங்களுக்கு அது வேற எதுவும் இல்லை.
அதனால வேற எந்த இதுவும் ம்.
அது ப்ரமோஷன் வந்து விவாகரிப்பு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியா மாதிரி செலவு பண்ணி எங்களுக்கு ப்ரமோஷன் பண்ண முடியாது.
ம்.
சோசியல் மீடியா நம்ம இப்போ டி ஊடகங்களே வந்து பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
ம். ஆனா உங்க மிஷன் ஜெஃப்னாக்கு நிறைய வந்துச்சு.
ஊடகங்கள் சப்போர்ட் பண்ணி ஏன்னா அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணேன் நான். இப்போ பர்சனலாக போய் கண்டக்ட் பண்ணி, ஏன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எல்லா ஊடகமும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ. ம்.
அதனாலே எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் ரொம்ப பெரிய விஷயம்.
அது சந்- வரவேற்க வேண்டிய கண்டிப்பா விஷயம்.
அதனாலே அதனாலே வளரும் ஐயா, கான்ஃபிடென்ட்டாக அடுத்த லெவலுக்கு கொண்டு வருவாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி ப்ரொமோஷன் ஊடகங்கள் பண்ணோம் நாங்கள். எனக்கு வந்து இப்போ இந்த mission jaffna பொறுத்த வரைக்கும் எனக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க தான் மெயினாக பார்க்கணும் அப்படின்றது இருந்து நான் எடுக்கும்போது மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இப்போ நாங்கள் என்னதான் ப்ரொமோஷன் பண்ணி இது பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அப்படியான வார சப்போர்ட்ஸ் தான் கூடவே தவிர பொதுவாக வந்து இது ஈழத்தில் இப்படி ஒரு cinema இருக்குது, இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பொது மனநிலை எல்லாருக்கிட்டையும் இல்லை.
ம். ஓகே. இல்ல. ம், ம், ம்.
அந்த இடத்துக்கு நாம இன்னும் வாரத்துக்கு டைம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அது இப்ப புரிதலில் இருக்கிற பற்றாக்குறை. அதாவது இப்ப ஆப்வியஸா அவங்க நினைக்கிறேன் உடனே கம்பேர் பண்ண தென்னிந்திய படங்கள் ரிலீஸ் ஆகும் போது போய் பார்க்குறாங்க, இங்க பார்க்க மாட்டேங்கிறாங்கண்டா அநேகமா அவங்க அதோட இதை ஒப்பிட்டு பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு இது இல்லைன்றது.
ம். ஓ!
அப்ப ஆனா இதை இதை நாங்க வரவேற்றாதான் இது அடுத்த நிலைக்கு போகும், அடுத்த நிலைக்கு போனா தான் இது அந்த அளவுக்கு வரலாம்ன்ற அந்த புரிதல் இல்லாததா?
இல்ல மத்தது நான் என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்களும் அ கலைஞர்கள சொல்றேன் நான். இப்ப நான் என்ன பெர்சனலா சொல்றேன். எல்லாரையும் பொதுவாக சொல்ல இயலாது.
ம்.
நான் என்ன யோசிச்சேன்னா, நான் ரெஸ்பான்சிபிளா இருக்கல. புரியுதா? இப்ப நான் வந்து பப்ளிக்கா சொல்லலாம், இவங்க வந்து என்ன புரிஞ்சுக்கிறாங்க இல்ல, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
நான் சப்போர்ட் பண்ற அளவுக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
இப்ப நம்மளுக்கு cinema பத்தின அறிவு என்ன இருக்கு? இவனை நம்பி நான் உள்ள வரலாமா?
ரைட்.
அப்படின்றத நான் அவனுக்கு கொண்டு போய் நீங்க எனக்கு பண்ணலைன்றதை விட நான் வந்து என்ன பார்க்க வைக்கணுன்றது தான் எனக்கு அப்படித்தான் தோணும் எனக்கு.
ம். ஓகே, நீங்க யூடியூப்பால ரிலீஸ் பண் யூடியூப்ல படத்தை ரிலீஸ் பண்றதுனால பொருளாதார ரீதியில பெருசா உங்களுக்கு எதுவும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா அதிக மக்களை போய் சேர்ந்தடைகிற ஒரு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. நான் இப்போ எதுக்காக யூடியூப்ல இமீடியட்டா போடாம இருக்கேன்னா, இப்போ பொருளாதார ரீதியா இதுல நம்ம ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் செலவு பண்ணியிருக்கோம். அந்த காசை எப்படி சரி எடுக்கணுன்றது ஒண்ணு இருக்கு.
ம்.
அப்போ என்ன இது ஒரு பதினஞ்சு லட்சம் என்னால திரும்ப ரிட்டர்ன் எடுக்க முடியலன்னு நாளைக்கு என்ன நம்பி ஒரு கோடி ரூபாய் யாரை இன்வெஸ்ட் பண்ணா அதை நான் எப்படி எடுக்க போறேன்?
யா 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 யா
அப்ப இது வந்து ஃபாரின்ல எல்லாம் ரிலீஸ் பண்றோம் படம்.
ம். ம்.
இப்போ இந்த மாசம் எண்டுக்குள்ள கனடாவில் ஓடும், சுவிஸ்ல பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படி இருக்கு.
ஒரு ஒரு பிஸ்னஸ் ஈழ cinema அல்லது இலங்கை சினிமான்றது ஒரு வியாபாரமாக சாதிக்க, அதாவது வியாபாரமாக அது சக்சீட் பண்ணாட்டி, வெற்றி அடையாட்டி அது கண்டிப்பா ஒரு இண்டஸ்ட்ரியாக அது வளர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள்
ம். இன்வெஸ்டர்ஸ் வாய்ப்பு இல்லை. ஆனா இப்போ எனக்கு இப்போ இந்த லைக்கா வந்து இங்க பண்றாங்க தானே, இது நீங்க போடணும் கண்டிப்பா, அதனால சொல்றேன்.
ம். ஓகே.
இப்ப லைக்கா வந்து சகோதர மொழியில படம் ப்ரொடியூஸ் பண்றாங்க.
ஓகே.
இப்ப ஈழத்துல வந்து படம் நல்ல கலைஞர்களை சூஸ் பண்ணி இப்போ ஒரு shortfilm கண்டெஸ்ட் வந்து பண்ணாங்க. இங்க இருந்து படங்கள் நிறைய பேர், நானும் அதுக்கு ஒரு படம் மட்டும் கடைசியில் அனுப்பாம விட்டேன்.
ம். ஓகே.
இப்போ ஆக்சுவலி mission jaffna அதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணது, அதை கடைசியில் வேணான்னு விட்டது.
தேவைப்படுது. ஓகே.
இப்போ லைக்காக்கு வந்து ஈழத்துல ஒரு சினிமாவை உருவாக்குறது, tamil படங்களை பிஸ்னஸ் ரீதியாக கொண்டு வரதுன்றது இப்படின்ற விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் என்ன அரசியல் அதை தடுக்குதுன்றது எனக்கு தெரியல.
சரி.
இந்தியன் மணி ஒரு கோடி ரூபாய் கொண்டு வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணால் எத்தனை கோடி ஐயாங்க?
ஆ.
அதுக்கு எவ்வளோ பெரிய படம் எடுக்கலாம் நாம?
எவ்வளோ படம் அல்லது நிறைய படங்கள் எடுக்கலாம், ஒரு ஒரு பெரிய படமும் எடுக்கலாம், அல்லது மல்டிபிள் ப்ரொடக்ஷன்ஸ்.
ஆ ஓ குட்டி குட்டி படம் தான். அப்போ ஏன் அது பர்பஸ்லி பண்ண மாட்டேங்கிறாங்களா, அல்லது அதுக்காக டைம் எடுத்துக்கிறாங்களா? இப்போ சகோதர மொழிக்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது சரி இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ம்.
அது லாபம் லாபகரமான ஒரு தொழிலை ஆக்குறதுக்கு லைக்காக்கு முடியும், லைக்கா மாதிரி கம்பெனிகளுக்கு முடியும்.
ம்.
ஏன்னா பெரிய பெரிய பிளாட்ஃபார்முக்கு ஓடிடி படத்தை விற்கலாம்.
இருக்கு. அப்படி ஒரு ப்ரொடக்ஷனுக்கு அவங்க எதிர்பார்க்கிற குவாலிட்டியில படம் எடுத்து கொடுக்கக்கூடிய இயக்குனர்கள், கலைஞர்கள் இலங்கையில தாராளமா இருக்கிறாங்க, எந்த சந்தேகமும் இல்லை.
இருக்கிறாங்க. இல்லை,
ஸோ அது ஒரு தடையாவோ அது ஒரு இஷ்யூவாகவே வராது.
ஒரே ஒரே ஒரு தடை காசு, பட்ஜெட் தான் உங்களை இங்கே டிஃபைன் பண்ணும்.
மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை.
உங்களை இது பண்ணுறது வந்து உங்களோட ப்ரொடக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் இருக்கிறதுங்க. எனக்கு ஆயிரம் ரூபா இருந்துச்சுன்னா நான் பிரியாணி சாப்பிடுவேன், நூறுரூவா இருந்தால் என்ன சாப்பிட்றது?
அதுக்கேற்ற மாதிரி
மற்றது அவங்க இப்போ இங்கே இருக்கிறவங்க விவாதம் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிற நிறைய பேர் வந்து இங்கே cinema வந்து பார்த்து வளர்ந்தவங்க மட்டும் இல்லை, பார்த்து வளர்ந்த படம் போயிட்டு ப்ரொஃபஷனலாக படிச்சுட்டு வந்தவங்க, இந்தியாவோட கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க அப்படியெல்லாம் இருக்காங்க.
ம் வந்துருக்கும் இருக்கிறாங்க. ரைட். ம்
அப்போ அதனால நாலேஜபிளான ஆட்கள் இருக்காங்க.
ம்
பட்ஜெட்ன்றது தான் பெரிய இஷ்யூவாக இருக்கு.
ம் வெளிநாட்டுல வாழ்ற தமிழர்கள் வந்து இங்க நிறைய பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க.
ம்
இப்ப cinema வை பிஸ்னஸா பார்த்து இன்வெஸ்ட் பண்றவங்க இருக்கிறாங்களா எப்படி?
ஆ அது ஆர்வம் என்னோட இப்போ வரைக்கும் கதைச்சவங்களுக்கு ஆர்வம் நிறையாவே இருக்கு. தடையான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். எப்படின்னா வந்து அவங்களுக்கு இங்கே ஆல்ரெடி இப்போ நம்பினை நம்பி ஏமாந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அது தடையாக இருக்குது அவங்களுக்கு. படம் பார்த்து எனக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கு படம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, நீங்கள் வந்து நான் சொல்கிறதையோ இதை இப்போ என்ன இந்தியாவிலேயே shortfilm மேக்கர்ஸை இது பண்ணுறாங்க, படத்தை வச்சு ஜட்ஜ் பண்ணலாம் தானே, அந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுங்க.
ம் ம்
உங்களுக்கு டைரக்டர்ஸ் வேணும், நான் ரெண்டு இவன் இவன் வேலைக்காரனா இல்லையானா அவன் பண்ணுறதை பார்த்தா தெரியும் தானே.
ஆ ம் ஆ ஆ ஒரு ஒரு கொஞ்சம் டியூரேஷனுக்கு ஒரு சின்னதாக ஒன்று எடுத்துட்டு வந்து காட்டுங்க அந்த மாதிரி.
ம் அப்படின்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதில் உண்மையாகவே அதுக்குள்ள சாதிக்கணும்னு நினைக்கிறவன் அவன் இறங்கி வேலை செய்வான், செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பான் தானே.
அடுத்து அருள் செல்வம் என்ன செய்யறாரு, என்ன செய்ய போறாரு?
அடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம், பார்ப்போம் என்ன ஏதாவது நல்லதாக நடந்துச்சுன்னா சரி. ஃபியூச்சர் ஃபீச்சர் film ஒன்று தான்.
ஓகே, ஸோ யாருக்காவது இந்த mission jaffna பிடிச்சு போய் இதுக்கு மேலேயும் என்னடா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா உங்களை அணுகினா மீதி கதை சொல்லப்படும்.
ம் ம்
அது பிடிச்சிருந்தா ஃபுல்லா அதே பண்ணலாம்.
ம்
அப்படி இல்லாட்டி வேற அது அதுவும் த்ரில்லர்ஸா தான் இருக்குமா மற்ற கதைகள்
இல்லை இல்லை ஒவ்வொரு ஜானர்லையும் இருக்குது கதைகள்.
இருக்குது. ஓகே
இப்போ நான் வந்து அது பார்ப்போம் ஃபியூச்சரில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். ஆனால் எந்த ஜானர் வேணும்னாலும் ட்ரை பண்ணணுன்ற ஐடியா தான் இருக்குது.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நன்றி.